இப்போ சார் சொன்னார்ல, பயத்தில் சொல்கிறேன்னு, நான் ஒரு வழக்கறிஞராக எங்கே தேவை இருக்கிறதோ அங்கே தான் சட்டமும் விதியும் வரும் என்கின்ற தீ எந்தவித சந்தேகத்திற்கும் இடமில்லாத ஒரு ஸ்ட்ராங்கான நிலையிலிருந்து தான் அதை சொல்கிறேனே ஒழிய நான்
தனிநபர் இல்லை சார்,
இல்ல,
வந்து இல்லை
தனிநபர் இல்லை, தனிநபர் இல்லை, அமைப்பு அமைப்பு தான்,
அதிமுக அமைப்பை கேட்கிறாரு, உங்களை சொல்லல.
அமை அமைப்பும் தான்.
தனிநபர் இல்லை.
ம்
இப்போ என்ன ஏன் அமைப்பு அனுப்பியிருக்கு, இந்த கருத்துக்கு இந்த பதில சொல்லுங்கன்னு அனுப்பிச்சிருக்கு. இப்போ இந்தி எதிர்ப்பு போராட்டம் நம்ம எப்போ தொடங்கணும்? இல்லை ஒரு நிமிஷம் சார், இல்லை இந்திய எதிர்ப்பு போராட்டம் எப்போ தொடங்கணும்?
அதிமுக பொறுத்த வரைக்கும் இப்ப தேவை இல்லையா? ம்
இந்திய யார் திணிக்க முதல்ல முயன்றா? இப்போ அந்த கூட்டணி யாரெல்லாம் ஒன்றா சேர்ந்து உட்காந்துருக்கோம்? அப்போ இது யாருடைய சித்தாந்தம்? மத்திய சரி ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு இல்லை மத்திய அரசினுடைய சித்தாந்தமா, இல்லை இவர்கள் மட்டும்தான் இந்த இந்தி திணிப்பை கொண்டு வர வேண்டும் என்று துடிக்கிறார்களா?
இந்தி எதிர்ப்பு முப்பதுகள்லயே இருக்குது. ஆ
சரி, ஒன்று. அதே மாதிரி அப்படி இந்தி திணிப்பை தொடங்கிய ராஜாஜியோடு தன் வாழ்வில் முக்கியமான ஒரு முடிவை எடுக்கிற போது பெரியார் ஏன் ஆலோசனை கொண்டார்? நான் என்ன சொல்றேன், ஒரு கருத்துக்கள் வேறுபடலாம், நான் அதுதான் சொல்ல வரேன்.
நட்பு வேற.
அந்த கருத்தை கருத்தால் எதிர்கொண்டு அதை வீழ்த்துவதுதான் கற்றறிந்ததற்கும் நான் கொண்டிருக்கிற கொள்கையிலும் இருக்கக்கூடிய தீவிரமே ஒழிய என்னை இப்படி சார் இந்த விமர்சனங்கள் எல்லாம் நான் என்ன சொல்றேன்னா, சார் மிக தெளிவாக சொன்னார், நான் குஜராத்தோடு ஒப்பிடலை, நான் இதை ஒப்பிடலை அப்படின்னு சொன்னார்ல. நான் என்ன இப்போ நீங்கள் சொன்ன விஷயத்துக்கு வரேன். நீங்கள் அண்ணா பல்கலைக்கழகம் அது மாணவர்கள் ஆர்வப்படுறாங்க, ரைட்டு.
சுருக்கமா சுருக்கமா
அதில் நிகர்நிலை பல்கலைக்கழகம் தான் இருக்கிறது, இதெல்லாம் வரணும்னு அவர் சொன்னால் ஆமாம் நல்ல விஷயம் தானே, அதை கொண்டு வருவதற்கு என்னன்னு நம்ம யோசிச்சா ஏன் அதில் பாசிட்டிவ் ஏன் பார்க்க முடியாது?
ஃபண்டு கொடுக்க மாட்டேன்னா சார்.
அதுதான் அவரு சொன்னாரு. அது அவரு அதான் சொன்னாரு.
இல்லை இல்லை நான் என்ன நான் இல்லை இல்லை சார், அதாவது இல்லை அதைத்தான் நானும் சொல்ல வரேன் சார், அதை தான் சார் நானும் சொல்கிறேன்.
அவர் அதான் சொன்னார். அவர் பிளானிங் கமிஷன் ரிப்போர்ட்டை வச்சு உதாரணம் சொன்னாரு. ரிப்போர்ட்டை வெளியிட்டு இந்தந்த ஏரியாஸ் எல்லாம் அட்ரஸ் பண்ண வேண்டியிருக்கு, லேபர் ஸ்போர்ட்ஸ் பார்ட்டிசிபேஷன் விமனுக்கு இவ்வளவு இருக்கு, இதெல்லாம் பண்ணணும்னு சொன்னார் அவர்.
இல்லை நான் நானும் நானும் அதை தான் சொல்கிறேன். இப்போது அந்த இந்த இந்த ரிப்போர்ட்டை எடுத்து இந்த இந்த மாதிரி விஷயத்தினால தான் அரசு கல்லூரிகள் அரசு பல்கலைக்கழகங்கள் முதலில் வர முடியவில்லைன்னு ஒரு டேட்டா கொடுத்துருக்கலாம்ல, கொடுத்துருக்கலாமா வேண்டாமா? அதை விட்டு நான் அடக்குவேன், நான் அடக்கி காட்டிடுவேன் அப்படின்னா இல்லை
இல்லை இல்லை இல்லை இல்லை இல்லை இல்லை சார்,
இல்ல
சார்.
அவர் எதை சொல்றாரு? அவர்
சார் நீங்கள்
இல்ல இல்ல
எதை சொல்றாரு?
யார் எதை சொல்கிறாரு?
டைம் இல்ல, டைம் இல்ல,
கவர்னர் வந்து இல்லை இல்லை எந்த
இல்லை இல்லை நீங்கள் சொன்ன உதாரணத்திற்கு நான் சொல்கிறது இல்லை, அதனால தான் சொல்கிறேன்.
நேரம் இல்ல, நேரம் இல்ல, சுருக்கமா முடிச்சிருங்க.
எந்த ஒரு கருத்தையும் அதாவது இவர்கள் அடைகின்ற பதட்டத்தை பார்க்கிற போது தான் எனக்கு போன்றவர்களுக்கெல்லாம் பயமாக இருக்கிறதே ஒழிய, அவர்களால் தொடர்ந்து இத்தனை ஆண்டுகள் வளர்ச்சி தமிழ்நாடு பெற்றிருக்கிறதுன்னு சொல்றோம்ல, அந்த வளர்ச்சிக்குள் மத்திய அரசு கொடுத்த அத்தனை நெருக்கடிகளையும் எதிர்த்து தான் வளர்ந்துருக்கோம். அதனால இன்றைக்கு எதிர்ப்பு இருக்கிறது போன்று நாம் நினைத்து கொண்டு ஐயையோன்னு பதறது,
அதைத்தான்
இன்னைக்கு எதிர்ப்பே இல்ல,
மீண்டும் தமிழ்நாட்டை
எதிர்த்திருக்காரு,
இன்னைக்கு எதிர்ப்பே இல்லையா?
இவர்கள் மிக மோசமான நிலைமைக்கு கொண்டு சென்று விடுவார்களோ பயத்தில் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
அதைத்தான் முதலமைச்சர் எதிர்த்திருக்காரு சார்.
என்ன அதிமுக பொறுத்த வரைக்கும் எதிர்ப்பே இல்லை அப்படின்ற சொல்ல வர்றாருன்னு நினைக்கிறேன்.
எதிர்ப்பு இல்லை, அது போன்ற எதிர்ப்புகள் வரும், அதையும் தாண்டித்தான் திட்டங்கள்.
ஆ
பதினோரு மருத்துவக் கல்லூரி, அண்ணா பல்கலைக்கழகம் என்று சொல்லக்கூடிய பல்கலைக்கழகம், மருத்துவ கட்டமைப்பெல்லாம் ஏற்படுத்தி வைத்திருக்கிறது.
அதுக்கெல்லாம் சேர்த்தி தான் வந்து முதலமைச்சர். நன்றி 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 நன்றி.
அதை செய்ய வேண்டும் என்று சொல்கிறேன்.
நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.